இப்போ நம்மளிடையே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய டாக்டர் பார்த்தசாரதி அவர்கள், தொழிலதிபர், பாரம்பரியமான யுனைடெட் கெனல் கிளப்னுடைய தென்னிந்தியாவினுடைய ஒரு ஆலோசகராக இருக்கீங்க, ஒரு வைஸ் பிரசிடென்ட் பதவியும் வகிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய இங்கே விவாதங்களை நீங்கள் உட்காந்து இப்போ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நிறைய இன்டர்நேஷ்னல் ஒரு டாக் ஷோஸ்லாம் நீங்கள் போய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஒரு நாயை நம்ம வளர்க்கணும் அப்படின்னா, இப்போது குழந்தை வளர்ப்புக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் சொல்கிற விஷயம், குழந்தைய பெற்று வளர்க்க தெரியும்னா தயவு செஞ்சு குழந்தைய பெற்றுக்குங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஆனால் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிச்சு குழந்தை பெற்றுக்குங்கன்னு சொல்கிறோம். அதே மாதிரியான ஒரு கேள்வியை இன்னைக்கு நாய் வளர்க்குறவங்ககிட்டையும் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. ஒரு பொம்மையை வாங்கி வைக்கிற மாதிரி உயிருள்ள ஒரு நாய்களை வாங்கி வைத்து அதை இன்னைக்கு பெரிய சித்திரவதைக்கு உள்ளாக்குறாங்கன்னு தான் எல்லாருமே இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. எனக்குமே அந்த ஒரு ஆதங்கம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
ஃபஸ்ட்டு நாய் வாங்கணும்னா அது வந்து ஒரு ten years to fifteen years commitment. உங்களை வந்து ஃபிசிக்கலாக மென்டலாக ரெடி பண்ணிக்கணும். ஸோ நாய் பணம் இருக்குன்னு சொல்லி நாய் வாங்கவே கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு லைஃப், அது வளர்க்க தெரியாமல் என்ன ப்ரீடு வாங்கணும்னு ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு நாயை சூஸ் பண்ணணும். அந்த ப்ரீடுக்கு உண்டானிய ப்ரீட் ஸ்டாண்டர்ட்ஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஒரு சிட்ஜுனா இப்படி தான் வளரும், ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட்னா இப்படி தான் வளரும். அப்போ தான் அதுக்கு என்ன பிரச்சனை வரும்ன்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குன்னா அது நல்லா உங்கள் கையில் வந்துச்சுன்னா அது நல்ல ஆரோக்கியமாக வளர்ந்து நிம்மதியாக அது இறந்து போகணும். நாயில் கேட்டகரி இருக்குது. டாய் ப்ரீட், மடியில் வச்சு கொஞ்சுறது, ரியல் கார்டியன் டாகுன்னு இருக்குது. நீங்கள் கார்டியன் கார்டை தூக்கணும்னு மடியில் உட்கார வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும்.
நம்ம ட்ரைனிங் கொடுக்கும்போது இந்த டாக் வந்து குலைப்பதை குறைக்க முடியுமா?
பயிற்சின்றது எல்லா நாய்களுக்கும் தேவை. உணவு, நல்ல சூழ்நிலை, பயிற்சி, இதுதான் வந்து three combinations for a dog. நாய் குலைக்குதுன்னா பயிற்சி கொடுத்தாலும் குலைக்கலனாலும் அது குலைக்கும். அது ஏன் குலைக்குதுன்றதை ஐடென்டிஃபை பண்ணுறோம். பசியால் குலைக்குதா, இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸால் குலைக்குதா, வேற ஏதாவது டாக் போகிறதுனால குலைக்குதான்றது பார்க்கணும். இதுவும் மீறி ஒரு டாக் வந்து தன்னோட ஜெனட்டிக்கலையோ ஒரு ஸ்ட்ரெஸ்லையோ குலைச்சிட்டே இருக்குன்னா அது ட்ரைனிங்கில் கரெக்ட் பண்ணணும். டாக் குலைக்குதுன்னா பத்து நிமிஷத்தில் அதை ஆஃப் பண்ண முடியும், அதை வந்து கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். அந்த ட்ரைனிங்ன்றது டாகுக்கு ட்ரைனிங் கிடையாது. நிறைய பேர் டாக் ட்ரெயின்டு டாகா கிடையாது. அந்த டாகு உடைய ஓனருக்கு தான் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோமே தவிர டாகு கிடையாது. அந்த ட்ரைனிங்கை கற்றுக்கிட்டு நீங்கள் டே டு டே அதுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அது லைஃப் நல்லா இருக்கும், நல்லா ஹாப்பியாக இருக்கும்.
இவங்க வந்த விட்டு ஒரு கேள்வி கேட்டேன், ஏன் இந்த டாக் வளர்க்குறவங்களை பார்த்து இந்த சொசைட்டி இப்படி பயப்படுது, இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க, இதுக்கு என்ன உங்களுக்கு சொல்யூஷன், அவங்க பயத்துக்கு நீங்கள் என்ன சொல்யூஷனாக சொல்கிறீங்க?
நம்ம சொசைட்டியில் நாய் வளர்க்குறோன்னா நம்ம நம்ம வீட்டுக்கு மட்டும் நாய் வளர்க்கா மட்டும் போதாது, பக்கத்து வீட்லேயும் அது பாதிப்பு இருக்கா, பக்கத்து வீட்டில் எந்த அளவுக்கு அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்றதை பார்க்கணும். அவங்கள கூப்பிட்டு காட்டணும் நம்ம நாய் இங்கே இது இருக்குன்னு. ஏன்னா ஃபஸ்ட்டு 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 அதோட ஃப்ரிக்ஷன் எங்கே ஆரம்பிக்கும்னா, நம்ம வாக்கிங் கூட்டின்னு போகும்போது நம்மளுக்கு தெரியாமல் இல்லை அதுக்கே அறியாமல் அது வந்து அந்த வால்லையோ அவங்க கார்லேயோ யூரின் அடிக்கும் ஃபஸ்ட்டு. அதில் தான் அந்த ஃப்ரிக்ஷனை ஆரம்பிக்கும். கையில் வந்து ஒரு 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 கவர் மாதிரி வச்சுட்டு அது ஏதாவது ஷிட் பண்ணாலோ இல்லை பாட்டி பண்ணாலோ அது கிளியர் பண்ணும். இது மாதிரி பேசிக்காக அவங்க பார்க்கும்போது அவங்கள நம்ம கேர் பண்ணிக்கிறோம்னு நினச்சாலே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. வீட்டில் நாய் வளர்ப்பாங்க, கேட்டை திறந்து விட்டு ஆஃப் லீஷில் அதை சங்கிலி போடாமல் அவுத்து விடுவாங்க.
கரெக்ட்.
இங்கேருந்து சொல்லுவாங்க நாய் கடிக்காது நான் பார்த்துக்கிறோன்னு.
ஆ
உங்களுக்கு அது செல்ல பிராணி, மற்றவங்களுக்கு அது நாய். நீங்கள் நாய் வளர்த்தீங்கன்னா அதை லீஷ் கண்டிப்பாக போடணும், வாயில மசில் போடணும். டாக் வந்து எப்போ வேணாலும் அக்ரெசிவாகவும் எப்போ வேணாலும் கடிக்கும். இதெல்லாம் நம்ம சேஃப்கார்ட் மசில் போடணும்.
வெளியில கூட்டு போது பாதுகாப்பாக அந்த வாயில வந்து மசில் போடணும்.
இப்போ வந்து அது கைட்லைனில் வந்துருச்சு. கிரேட்டர் சென்னை கார்பரேஷனு லீஷ் போடணும், மசில் போடணுன்றது ஒரு கைட்லைனில் வந்துருச்சு. மசில் ப்ராக்டிஸ் போட்டிங்கன்னா சில நாய் எடுத்துரும். அதுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்தா தான் அது மசில் அக்செப்ட் பண்ணிக்கும். நாய் இல்லாதவங்களை வந்து நம்ம உதாசனப்படுத்துறதுனால தான் இந்த எரிச்சல் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு அது பெரிய புதாகரமாக வெடிக்குது. ரெண்டாவது அந்த ஃபீடர்ஸு, இந்த ஸ்ட்ரே டாக்ஸ்க்குலாம் நம்ம ஃபீட் பண்ணுறோம் இல்லைங்களா, அவங்க வந்து ஃபீட் பண்ணுறது நல்ல விஷயம் தான். ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க அப்ஜெக்ட் பண்ணால் கொஞ்சம் தள்ளி போய் ஃபீட் பண்ணணும். நம்ம இங்கே தான் வைக்கும். என்ன ஆகும்னா அவங்க ஃபீட் பண்ணிட்டு போயிடறாங்க. நான் பர்சனலாக பார்த்தது ரிசோர்ஸ் கார்டிங்னு ஒன்று இருக்குது, டெக்னோ ஒரு கைண்ட் ஆஃப் அ கான்செப்ட். சாப்பிட்டுட்டு போயிட்டு அப்புறம் அந்த நாய்ங்க அங்கே தான் சாப்பாடு வருதுன்னு சொல்லி ஒரு நாலு நாய்ங்க உக்காந்துட்டே இருக்கும். ஒரு நாய் அங்கே வரும்போது இன்னொரு நாய் அதை அட்டாக் பண்ணும். மனுஷங்க நடுவில் யாருன்னா போனாலும் அதை அட்டாக் பண்ணும், குலைக்கும். இந்த ஒரு கியாஸ்க் நடக்கும் அந்த இடத்துல. இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு ஃபீடர்ஸை அங்கே அப்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்கள ரிக்வெஸ்ட் பண்ணலாம் வச்சுக்கிறோன்னு. வேண்டாம் சொன்னால் கொஞ்சம் தள்ளி போய் வைக்கலாம். ஏன்னா டாக் எங்கே வேணால் வந்து சாப்பிடும். ஸோ இந்த ஃப்ரிக்ஷனை அவாய்ட் பண்ணால் டாகும் நம்ம ஹியூமன் பீனும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியும்.